Tamil ஸ்கிரீன் ரிவ்யூ மற்றும் சமூக வலைதள நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். 2017 இந்தியாவுக்கு நல்ல நேரமாக கெட்ட நேரமானே தெரியல. ஏன்னா நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளும் சரி, வந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு செய்திகளும் சரி, ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் அச்சத்திலும் அதே சமயத்தில் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியிருக்கு அப்படிங்கிறதான் உண்மையும் கூட. அந்த வகையில் தமிழ்நாடு விதிவிலக்கு இல்லை, இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அப்படிதான். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது வாஷிங்டனில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு எந்த அமைப்புன்னா பன்னாட்டு உணவு கோட்பாடு ஆராய்ச்சி கழகம். நான் உணவுன்னு மென்ஷன் பண்ணும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவங்க எதை பற்றி அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது. ஆனால் அவங்க கொடுத்த அறிவிப்பு கொஞ்சம் பகீர்னு தான் இருந்துச்சு. கொஞ்சம் இல்லை, உண்மையாகவே சொல்லப்போனால் ஹார்ட் அட்டாக்கே வர அளவுக்கு பகீர்னு தான் இருந்துச்சு. அந்த அறிவிப்பு இந்தியா 2020 ஒரு மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை சந்திக்க போகுது அப்படிங்கிறது தான். 2020 இந்தியா ஒரு வல்லரசு நாடாக ஆகணும், அதுக்காக கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லார் மனசுலையும் கனவை விதையாக விதைச்சிட்டு போனவர் நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய APJ Abdul Kalam ஐயா அவர்கள். ஆனால் அந்த கனவு வெறும் நனவாகவே போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் மாறி போயிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தா 2020 இந்தியா வல்லரசு ஆகுமோ ஆகாதோ அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், யாரும் சோத்துக்கு வழி இல்லாமல் செத்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பரிதாபகரமான சூழ்நிலையை நோக்கி நம்ம தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்க பன்னாட்டு உணவு கோட்பாடு ஆராய்ச்சி கழகத்துல சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 5 ஆண்டுகள்ல இந்தியாவுடைய உணவு உற்பத்தியை ஒப்பிட்டு பார்க்கும்போது அடுத்த 20 ஆண்டுகள்ல இந்தியா ஒரு மிகப்பெரிய உணவு பஞ்சத்திற்கான ஒரு போராட்டமான காலகட்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால உணவு உற்பத்தி அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு உணவு உற்பத்தியை செஞ்சு கொடுக்கறது அப்படிங்கிறது இந்தியாவால் ஒரு முடியாத காரியம் அப்படின்னு பல விஷயங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. நம்மளே உதாரணமாக அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், 2020 இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை கிட்டத்தட்ட 145 கோடியை எட்டி இருக்கும். அன்னைக்கு அவங்களுடைய உணவு தேவை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 307 மில்லியன் டன். ஆனால் அவங்களால உற்பத்தி செய்ய முடியறது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 240லேருந்து 250 மில்லியன் டன் தான் அவங்களால உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு அந்த அறிவிப்புல குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்மக்கிட்ட அவசர தேவைக்காக சராசரியாக 60 மில்லியன் டன் உணவுப் பொருட்கள் நம்மக்கிட்ட இருந்தாலும் அதை சரியான அறிவியல் முறைப்படி பராமரிக்காததுனால கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே, அதாவது 30 மில்லியன் டன்னுக்கு மேலே சரியான அறிவியல் முறைப்படி பராமரிக்கப்படாதனால வீணா போயிட்டு இருக்கு. அது எந்த விதமான உபயோகத்திற்கும் பயனற்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நம்ம சேர்த்து வச்சிருக்கக்கூடிய உணவுப் பொருளுடைய நிலைமை இன்னைக்கு இருக்கு.
1960 ஏற்பட்ட உணவு பஞ்சத்தில் அமெரிக்கா கிட்டேருந்து கோதுமையை நம்ம என்ன பண்ணாங்கன்னா இறக்குமதி பண்ணாங்க. ஆனால் இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா 2020 கிட்டத்தட்ட 20 டன் கோதுமையை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய ஒரு பரிதாபகரமான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு அப்பட்டமான உண்மை. இன்னைக்கு விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் பாரம்பரியமாக விவசாயத்தை பார்த்து வந்துகிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு அடுத்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாரிசுகள் இந்த விஞ்ஞானத்தை நோக்கியும் தொழில்நுட்பத்தை நோக்கியும் போன காரணத்தினால இன்னைக்கு பல விளைநிலங்கள் தொழிற்சாலைகளாகவும் கட்டடங்கள் கட்டக்கூடிய இடங்களாகவும் தான் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் நம்ம முன்னாடி வச்சிருக்கக்கூடிய ஒரு பரிதாபகரமான உண்மை. மத்திய வேளாண் அமைச்சகம் சமீபத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது 2007 2008 நடப்பாண்டுலேருந்து 2010 2011 கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த நிலப்பரப்பில், அதாவது விவசாய நிலப்பரப்பில் 7,90,000 ஹெக்டேர் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இன்னொரு பரிதாபகரமான உண்மை. அடுத்ததாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்தே போயிடுவீங்க. அந்த அறிவிப்பை நான் உங்களுக்கு சரியான முறையில் நான் புள்ளி விவரப்படியே சொல்கிறேன். தமிழகத்தில் விவசாய நிலங்களுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37.5%. தமிழக அரசினுடைய 11வது ஐந்தாண்டு திட்டத்திற்கான அணுகுமுறை அறிக்கையில் இது வெளியிடப்பட்டிருக்கு. அதில் தமிழகத்தினுடைய விவசாயத்துறையில் இன்றைய நிலை குறித்து அதிர்ச்சிகரமான தகவல்களும் இடம்பெற்றிருக்கு. 1993லேருந்து 94 25% இருந்த வேளாண்மை உற்பத்தி 2005 2006 13.3% குறைஞ்சிருக்கு. அதே போல் 2001 2002 76.89 லட்சம் டன்னாக இருந்த உணவு தானிய உற்பத்தி 2004 2005 61.40 லட்சம் டன்னாக குறைஞ்சிருக்கு. தமிழகத்தில் நெல் சாகுபடிக்கான விவசாய பரப்பளவு அப்படிங்கிறது 20,60,000 ஹெக்டேர், அதாவது 2001 2002 19,04,000 ஹெக்டேரா 2011 2012 குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இன்னொரு பரிதாபகரமான விஷயம். தமிழக அரசினுடைய பொருளாதார மற்றும் புள்ளியியல் துறை வெளியிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரப்படி சோள சாகுபடியினுடைய பரப்பளவு தமிழகத்தில் 3,70,000 ஹெக்டேர்லேருந்து இன்னைக்கு 1,98,000 ஹெக்டேராக குறைஞ்சிருக்கு. அடுத்ததா கம்பு சாகுபடியில் 1,25,000 ஹெக்டேர்லேருந்து வெறும் இன்னைக்கு 47,000 ஹெக்டேரில் தான் கம்பு பயிரிடப்பட்டுட்டு இருக்கு. கேழ்வரகுனுடைய உற்பத்தி 1,25,000 ஹெக்டேர்லேருந்து இன்னைக்கு 63,000 ஹெக்டேராக குறைஞ்சிருக்கு. 2001 2002 to 2012 2012 இந்த 10 ஆண்டுகளுக்குள்ள இந்த அளவுக்கு நம்முடைய விவசாயத்தினுடைய உற்பத்தி அளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது மேலும் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. சரி, தற்போதைய உற்பத்தியை விட 2020 இந்திய வேளாணுடைய உற்பத்தி இரட்டிப்பாக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இந்திய வேளாண் திட்ட வல்லுநர்களும் விஞ்ஞானிகளும் பல்வேறு கட்டமான முயற்சிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் இந்திய விவசாயத்தினுடைய நில பரப்பளவு அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது மற்றொரு பரிதாபகரமான விஷயம். 2003க்கு பிறகு இந்த உணவு உற்பத்திக்கான மகசூலை நம்ம மிகவும் பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறது மற்றும் ஒரு அப்பட்டமான உண்மையும் கூட. ஒரு விஷயத்துல வேணா நம்ம வேணா கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். அது என்னன்னா காய்கறிகள், பழங்கள், கரும்பு உற்பத்தி, எண்ணெய் வித்துக்கள், பருத்தி, மீன் உற்பத்தி, பால் உற்பத்தி இது போன்ற விஷயங்களை நம்ம தன்னிறைவு பெற்றிருந்தாலும் கூட உலக வெப்பமயமாதல், அதாவது குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உலக வெப்பமயமாதல் காரணத்தினாலையும் பருவமழை பருவம் தப்பி பெய்யக்கூடிய காரணத்தினாலையும் இது ரெண்டுமே விவசாயத்திற்கு யமனா மாறி இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு பரிதாபகரமான உண்மையும் கூட. கடந்த 3 ஐந்தாண்டு திட்டங்களில் இந்திய வேளாண் உடைய சராசரி வளர்ச்சி விகிதத்தை பார்த்தா மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4.7 வேளாண் வளர்ச்சி சதவீதம் இருந்துச்சு. அடுத்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2% தான் வேளாண் வளர்ச்சி சதவீதம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் வேளாண் வளர்ச்சி சதவீதம் எவ்வளோ இருக்குன்னா வெறும் 1.8% தான் இருக்குது. ஸோ நாளுக்கு நாள் படிப்படி இந்த வேளாண் வளர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. பன்னாட்டு உணவு கோட்பாடு ஆராய்ச்சி கழகம் வாஷிங்டனில் இருக்கிறவங்க இன்னொரு பரிதாபகரமான ஒரு விஷயத்த முன் வச்சாங்க. ஏன்னா இந்த வீடியோவில் முக்கால்வாசி நிறைய இடங்கள்ல இந்த பரிதாபகரமான விஷயம் அப்படிங்கிறது நம்மளை நாமளே பார்த்து பரிதாபப்படக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வேர்டை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்படி ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தானே நீங்கள் பார்க்குறீங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாட்டோட தான் தூங்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க அதில் முன் வச்சுருக்காங்க. ஆப்பிரிக்காவுக்கு அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய அதிக மக்கள் இந்தியாவில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நியூஸ். உலகின் ஆகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா மாறி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் ஒரு உண்மை. இந்த ஒரு மிகப்பெரிய இளைஞர் சக்தி என்ன பண்ண போகிறோம்? இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த விவசாயத்திற்கு இந்த ஆகச்சிறந்த ஒரு இளைஞர் கூட்டம் என்ன செய்ய போகுது? எப்படி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு படித்த ஒரு ஆண் மகனோ அல்லது பெண் மகளோ எப்படி அவங்க குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கோ, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அவங்க வேலைக்கு போய் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எப்படி ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஒரு பெண்மகளுக்கும் இருக்கிறதோ, அதுபோல் நம்முடைய உணவு தேவைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் உணவுப் பொருட்களை விளைவிக்கக்கூடிய இந்த விவசாயிகளையும் இந்த விவசாயத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்திற்கும் இருக்குது அப்படிங்கிறது நாம் மறந்துடக்கூடாத ஒரு விஷயமும் கூட. ஸோ நாம் என்ன பண்ண போகிறோம்? We have go to next step of Indian agricultural development. So தொட்டதுனருக்கு நம்ம அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருக்கிறத விட்டு இவங்க தண்ணி வாங்கி தருவாங்களா, இவங்க விவசாயிகளை காப்பாற்றுவாங்களா, இதை பாருங்க விவசாயிங்க எத்தனை பேர் செத்து போயிட்டுருக்காங்க, என்னென்ன கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கத்தை நம்ம குத்தம் சொல்கிறத விட்டுட்டு நம்மளுடைய இந்த படித்த சமூகமானது இந்த விவசாயிக்காகவும் இந்த விவசாயத்திற்காகவும் என்ன செய்ய போகிறோம்? இந்தியா 2020 ஃபேஸ் பண்ணக்கூடிய, அதாவது எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகுது, அதுக்கு இந்த இளைஞர் கூட்டம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி நம் கண்முன்னே வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ கரம் இணைவோம், பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நம்முடைய விவசாயிகளுக்காகவும் விவசாயத்திற்காகவும் விழித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.